வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை. நாம் சென்ற காணொளியில் பிறமொழி சொற்களை அறிதல் பற்றிய வினாவிடைகளை எழுதினோம். தற்பொழுதும் நாம் பாட ஏடு எழுத உள்ளோம். பாட ஏட்டை எடுத்துக்கொள்ளவும். பாட ஏட்டில் மரபுச் சொற்களை அறிதல் என்ற தலைப்பை அழகாக எழுதி கொள்ளவும். விலங்குகளின் இளமை பெயர்கள். விலங்குகளின் இளமை பெயர்கள்: அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, மான் கன்று, யானைக்கன்று, கழுதைக்குட்டி, ஆட்டுக்குட்டி. விலங்குகள் மற்றும் பறவைகளின் ஒளிமரபு சொற்கள் தான் நம்ம இப்போ அடுத்ததாக எழுதுகிறோம். அடுத்தது இந்த ஒளிமரபு சொற்கள்னு ஹெட்டிங் போடும்போது ஒரு லைன் விட்டு எழுதணும், ஒரு கோடு விட்டு எழுதணும். மயில் அகவும், கிளி பேசும், குதிரை கனைக்கும், புலி உருமும், நரி ஊளையிடும், காகம் கரையும், ஆந்தை அலறும். அடுத்தது தாவர உறுப்பு பெயர்கள். இந்த தாவர உறுப்பு பெயர்கள் எழுதும் போதும் ஒரு கோடு விட்டு எழுதணும். அந்த ஒளிமரபு சொற்கள் முடிஞ்சதையும் ஒரு கோடு விட்டு அடுத்தது எழுதணும். தாவர உறுப்பு பெயர்கள்: தாழை மடல், வாழை இலை, மா விலை, பனை ஓலை, ஈச்ச ஓலை, நெற்றால். நெல்தாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நெற்றால். பொருட்களின் தொகுப்பு. இப்போ தொகுப்பு அப்படின்னாவே அதிகமாக இருக்கக்கூடியதை நம்ம தொகுப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ கல்லெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது ஒரு இடத்துல அப்படின்னா நம்ம அது என்னென்னு சொல்லுவோம்? கற்குவியல், சாவி கொத்து, கம்மங்கொல்லை, ஆட்டு மந்தை, யானை கூட்டம், பசு நிறை, திராட்சை குலை. இப்போ அடுத்தது வினா விடை. முதல் வினா, மரபு என்றால் என்ன? மரபு என்றால் என்ன?
நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் அழைத்தனரோ அந்த சொற்களை காலம் காலமாக அவ்வாறே வழங்கி வருவது மரபு எனப்படும். நாம் இன்றளவும் அதை மாற்றாமல் அவங்க கூறியவாறே நம்ம கூறிகிட்ருக்கிறது தான் மரபு. மரபு பிழை என்றால் என்ன? மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது மரபு பிழையாகும். இப்போ விலங்குகளின் ஒளிமரபெல்லாம் படித்தோம் இல்லைங்களா? காகம் கரையும், ஆந்தை அலறும், அந்த மாதிரி சொல்லாமல் நாம் காகம் கத்தியது அப்படின்னெல்லாம் நம்ம சொன்னோமா, அது வந்து என்ன வந்து மரபு பிழை. உங்களுடைய பாட ஏட்டில் நீங்கள் இது எல்லாமே வந்து நல்லா தெளிவாக எழுதியிருக்கணும். நன்றி மாணவர்களே.